வணக்கம். நாம இப்போ இருக்கிறது திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள பூண்டி புதுமை மாதா பசிலிக்காவில் இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பசிலிக்கா கும்பகோணம் மறை மாவட்டத்திற்கு சொந்தமானது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ரொம்ப அழகுற அவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, கிறிஸ்மஸ் ட்ரீ ஆலயத்தினுடைய நுழைவாயிலிருந்து ஒரு பக்கம் போகிறதுக்கு ஒரு பக்கம் வர்றதுக்கு எண்ணற்ற மின் விளக்குகளால் அலங்கரிச்சிருக்கிறாங்க. திருக்காட்டுப்பள்ளி கல்லணை போகிற வழியில் நடுவில் இந்த பசிலிக்கா இருக்கிறது. எண்ணற்ற புதுமைகளும் அன்றாடம் வருவதற்கு ஆறுதல் அளிப்பவராக இருக்கிறார் பூண்டி புதுமை தாய். நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. நான் உள்ளே போயிட்டு இருக்கிற காட்சிகள்லாம் காட்டுறேன். கிறிஸ்மஸ் ட்ரீ, சாண்டா, இங்கே நிறைய புனிதருடைய சிலை, புனித அருளானந்தர், பிரான்சிஸ் சேவியர், புனித பவுலடியார், புனித தோமையார், புனித யோவான், புனித பேதுரு போன்ற புனித வளனார், மதர் தெரசா அவருடைய திருவுருவச் சிலை இருக்குது. இங்க லூர்து சேவியர் தங்கும் விடுதி மற்றும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இரவு நேரம் என்பதால் ஒவ்வொரு விளக்குகளும் அழகுற நம்ம காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. விசுவாசத்துடன் ஜெபிப்பதற்கான ஒரு இடம் இது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மறை உண்மைகளை விளக்குகின்ற படங்கள், காட்சிகள் அதை வச்சிருக்கிறாங்க.
இயேசு பிறந்தது, இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டது என்று ஒவ்வொரு செய்திகளையும் காட்சிப்படுத்தி அழகுற வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம வந்து ஜபிக்கின்ற பொழுது நமக்கு ஆறுதலும் மன அமைதியும் கிடைப்பது என்பது பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய விசுவாசத்தினுடைய நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பாதையினுடைய நடுவில் கடைசியில் அன்னை மரியாவினுடைய சுரூபம், சமணசிகரும் சுரூபம் இருக்குது. இங்கே நிறைய பேர் உட்காந்து ஜபிச்சுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்பிக்கையோடு வருபவருக்கு ஆறுதல் அளிக்கும் அன்னையாக நம்ம அன்னை இருக்கிறார். ஸோ நம்ம ஆலயத்தினுடைய பகுதிக்கு போகிறோம். கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு இங்கே இருக்கிற குடில் பூண்டி புதுமை மாதா பேராலயத்தில் இருக்கிற திருக்குடில் சுரூபம் இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிறது தான் மிகப்பெரிய தேவாலயம். இந்த தேவாலயத்தை இரண்டு முறை புதுப்பிக்கப்பட்டு அதனுடைய பகுதிகள் நிறைவடைந்திருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்கறது ஆலயத்தினுடைய நடுப்பகுதி, இது பின்பகுதி, இது மு முகப்பு பகுதி. பேராலயத்தினுடைய முகப்பு பகுதியில் இருந்துட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போ இரவு நேரம் என்பதால் கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இந்த முகப்பு பகுதி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய திருக்கொடி இருக்குது. திரு ஹோலி லேண்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு அருங்காட்சியகத்தை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. நாங்கள் இதை போய் பார்க்கலாம்.
த ஹோலி லேண்ட் என்று சொல்லப்படுகிற அன்னையின் புனித பயணம் குறித்து திருக்காட்சிகள் நிறைந்திருக்கிற ஒரு பகுதி. இரவு நேரம் என்பதால் நமக்கு இப்ப அனுமதி இல்லை.